இன்னொரு மதமும் முக்கியம் அதை முதலில் சொல்லிக் கொடுங்க திருநீரு வைக்காதன்னு சொல்லாத நீ மேடையில் அதிரடி கிளப்பிய அண்ணாமலை ராமர் திருக்கோவில் சமய மாநாட்டில் பேசிய அண்ணாமலை முதல்வரையும் துணை முதல்வரையும் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார் மேலும் அவர் பேசும்போது சனாதான தர்மத்தை உதயநிதி விமர்சித்து பேசியதை சுட்டிக்காட்டி அண்ணாமலை சொன்ன விஷயம்தான் இந்த விழாவோடி ஹைலைட் மேலும் பள்ளிகளுக்கு சீருடை கொண்டு வந்த காரணங்களை பற்றியும் பெண் குழந்தைகள் பள்ளிகளுக்கு பொட்டு அணிந்து செல்வது கூட சிரமமாக இருப்பதாக அண்ணாமலை பேசியிருந்தார் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொன்னாரு அதனால தான் ஐயா குடும்பத்தில் என்னுடைய மனைவியினுடைய தாத்தா கிருஷ்ணசாமி ஐயா அரசு பள்ளியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இருபது காலகட்டத்தில் டீச்சரா முதன் முதன்முதலாக யூனிஃபார்ம் கொங்கு பகுதியில் கொண்டு வந்தவர் தமிழகம் முழுவதும் வருவதற்கு முன்பு எதற்குனா ஒரு பள்ளிக்கூடத்துல மில் ஓனர் மில்லு மில்லு ஓனர் வந்து மேலையும் மில்ல வேலை பார்க்கிற தொழிலாளர்கள் கீழே உட்கார்ந்து இருக்கிறாங்க அவங்க சாக்குப்பெயில் உட்கார்ந்து இருக்கிறாங்க இவங்க மரபிஞ்சில் உட்கார்ந்து இருக்கிறாங்க அவங்க காதுல வைர கடுக்கன் போட்டு இந்த குழந்தைகள் எதுவுமே இல்லாம கீழே இருக்கிறாங்க என்பதை உடைப்பதற்காகத்தான் சீருடை கொண்டு வரப்பட்டது சீருடை என்பது மத அடையாளங்களை மறைப்பதற்காக கொண்டு வரப்படவில்லை சீருடை என்பது நம்முடைய சமுதாயத்துல ஜாதி ஏற்றத்தாழ்வு பணக்காரன் ஏழை என்பதை உடைப்பதற்காகத்தான் பள்ளிக்கு சீருடை கொண்டு வரணும் ஒரு பள்ளிக்கூடத்திற்கே நான் திருநூறு குழந்தையை வச்சுட்டு போகாது நம்ம நினைச்சோம் தான் என்ன சனாதன தர்மத்தை நாம் காப்பாற்ற எந்த இந்து மத தர்மத்தில் நாம் வாழ்கின்றோம் ஒரு பெண் குழந்தை கொட்டி வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலன்னா எப்படி அந்த பெண் குழந்தை சனாதன தர்மத்தை காப்பாற்ற பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது கொட்ட அழி பள்ளிக்கூடத்துக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறம் கொட்ட அழியினா நமக்கும் அன்ன திருமாவளவன் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க திருமாவளவன் சொல்ற மாதிரி இல்ல இல்ல வேர்வ அதிகமா வந்துச்சு அதனால லைட்டா தொடர்ச்சி யாரு காதல சுத்த வேண்டியதுன்னா நம்ம காதுல சுத்தம் அதான் அன்பு சொந்த வேலை சீருடைய அணியிலும் அனைத்து மனிதர்களும் சமம் என்று நினைப்பவன் தான் நீங்க எந்த ஜாதிகளும் கிடையாது எல்லா ஜாதிகளும் சமம் என்று நினைப்பவன் ஆனால் நம்முடைய மத அடையாளத்தை நாம் இடுவதிலே எந்தவித தவறும் இல்லை என்பதை தமிழக அரசு உணர்ந்தது ஒரு குழந்தையை கோட்டை போடாத திருமூர் வைக்காத குந்தகம் வைக்காது பள்ளிக்கூடத்தில் அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தா அது செக்குலரிசம் இல்லைங்க அது மத சார்பின்மை கிடையாது அது ஒரு மதத்தை காலில் போட்டு மிதிப்பதற்கு சமம் தைரியமா குழந்தைகளுக்கு நம்முடைய பள்ளிக்கூடத்துக்கு போட்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கணும் அது இஸ்லாம் மதமாக இருக்கட்டும் கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும் அந்த மதமும் முக்கியம் என்பதை சொல்லிக் கொடுங்க அந்த மதத்தையும் சமமா பாருன்னு சொல்லி கொடுங்க அது சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ தவிர திருநூறு வைக்காத ருத்ராஜ கொண்ட போடாத என்று சொல்லிக் கொடுப்பது தவறான ஒரு வாதம் ஆனால் அன்பு தொண்டர்கள் நிச்சயமாக இதையெல்லாம் நீங்க கவனத்தில் எடுத்துக்கொள்ள வருகின்ற காலத்துல அரசியல் மாற்றம் சமுதாய மாற்றத்திற்கு மிக முக்கியமான ஒரு மாற்றம் நீங்கள் வாக்கு செலுத்தும் பொழுது நிச்சயமாக இதெல்லாம் யோசிப்பீங்க சனாதன தர்மத்தை காட்டக்கூடிய கட்சிக்கு கூட்டணிக்கு நிச்சயமாக நீங்க வாக்களிப்பீங்க நம்ம பேச பேசவே முழுமையாக சூரியன் மறைந்து அசமனமாக அதையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் நடத்தி காட்டுவீர்கள் என்ற நம்பிக்கை மறுபடியும் இந்த மேடையில் இருக்கக்கூடிய அன்பு தலைவர்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் இந்த அற்புதமான ஊர் வைகுண்டபுரத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து ஸ்ரீராமருக்கு பெரிய ஒரு மரியாதை செய்து இந்த அற்புதமான ஆலயத்தை அழிப்பிடுகின்றீர்கள் உங்களுக்கு மறுபடியும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்க்கை வணக்கம் ஜெய் ஸ்ரீராமன்